என்ன வந்தாலும் நம்புவேன் எனது நேசரை, யார் கைவிட்டாலும் பின் செல்வேன் எனது இயேசுவை. அகல ஆழ உயரமாய் எவ்வளவு அன்பு கூர்ந்தார், என்ன துன்பங்கள் வந்தாலும் அவர் என்னை கைவிட மாட்டார். காக்கும் வல்ல மீட்பர் உண்டெனக்கு, உண்டெனக்கு, உண்டெனக்கு. காக்கும் வல்ல மீட்பர் உண்டெனக்கு, காத்திடுவார் என்றுமே, காத்திடுவார் என்றுமே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். காக்கும் வல்ல மீட்பர் நம்மோடு இருக்கிறார். உங்கள் கவலைகள் எல்லாம் அவரிடத்தில் வைத்து விடுங்கள். அன்போடு கூட அழைக்கிறார். லூக்கா 18ஆம் அதிகாரத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஜெபம் நமக்குள்ளே குறையும் பொழுது சோர்வு வந்துவிடும் என்பதை கற்றுக்கொண்டோம். சோர்வின் வெளிப்பாடாய் பார்க்கும் பொழுது விசுவாசம் குறைந்து போகும். விசுவாசம் குறைஞ்சு போயிடுச்சுன்னா ஆண்டவரோடு கொண்டு இருக்கிற தொடர்பு குறைந்துவிடும். நித்தியத்துக்குள்ளே போக முடியாது. முடிவு பரியந்தம் நிலைத்திருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் விரும்புகிறார். பவுலடியார் கூட சொல்கிறார், நல்ல போராட்டத்தை போராடினேன்னு சொல்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? விசுவாசத்துக்காக நல்ல போராட்டத்தை போராடினேன். அந்த விசுவாசத்தை காத்து கொள்கிற போராட்டம் தான் நல்ல போராட்டம். அதில் வழுவி விடாதபடி நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் கற்றுத்தருகிறார். இங்கு லூக்கா 18ஆம் அதிகாரத்தில் 8வது வசனத்தில் என்ன சொல்கிறாரு? இந்த ஊமையை சொல்லிட்டு, நிகழ்வை சொல்லிட்டு, ஆகிலும் மனுஷகுமாரன் வரும்போது பூமியிலே விசுவாசத்தை காண்பாரோ அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறார். ஏனென்றால் பழைய ஏற்பாட்டின் காலத்திலே the end period பார்க்கும் பொழுது நோவாவின் காலத்தில் லூக்கா 17:22-27 37 வரையும் வாசிக்கும் பொழுது ரெண்டு சம்பவத்தை சொன்னான்னு தியானித்தோம். ஒன்று நோவாவின் காலம், இன்னொன்று லோத்துவின் காலம். இரண்டுமே அழிவின் எண்டு பீரியடுன்னு சொல்லலாம். நோவாவின் காலத்தில் உலகத்திற்கு அழிவு, லோத்துவின் காலத்தில் சோதோமுக்கு அழிவு. இரண்டு நிலைகளில் பார்க்கும் பொழுது மிக குறைவானவர்களே விசுவாசத்தை காத்து கொண்டார்கள்.
நோவா வீட்டில் 8 பேர். அந்த எண்டில் எவ்வளவோ அறிவிக்கப்பட்டும் விசுவாசத்தை காத்து கொண்டவர்கள் 8 பேர். லோத்து வீட்டில் 4 பேர், அதுவும் முழுமையாக இல்லை. அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த உலகத்தின் முடிவில் மனுஷகுமாரன் வரப்போகிறாரே, அதே மாதிரி தான் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாரு. ஆனால் நம்ம பதில் சொல்லணும், இல்லை ஆண்டவரேன்னு சொல்லி. ஏனென்றால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வாழ்ந்த பொழுது திரள் கூட்ட மக்கள் அவரை நெருக்கிட்டு இருந்தாங்க. நெருக்கி வருவாங்களாம். 5000 பேருக்கு அப்பங்களை மீனையும் பகிர்ந்து கொடுத்தார், 7000 பேருக்கு பகிர்ந்து கொடுத்தார். ஆனால் அந்த கூட்டம்லாம் எங்கே போச்சு அப்படின்னு பார்க்கும் பொழுது பெந்தகோஸ்தேனால 120 பேர் மட்டும்தான் வந்திருந்தாங்க. அந்த கூட்டங்கள்லாம் என்னாச்சு? விசுவாசத்தை காத்துக்கொள்ள முடியலை. கடைசியில் மிக ஒரு குறைஞ்ச அமௌண்ட்டு 120 பேர் தான் அங்கே கூடி வந்து பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டாங்க. இந்த நிலை ஆண்டவர் மீண்டும் வரும்பொழுது வந்துடக்கூடாதுங்கிறத ஆண்டவர் எச்சரிக்கிறார். அப்போ விசுவாசத்தில் இருக்கிற நானும் நீங்களும் முடிவு பரியந்தம் நிலைத்து நிற்க வேண்டும். ஏனென்றால் கடைசி காலம் ரொம்ப கடுமையாக இருக்குங்கிறத 1 தீமோத்தேயுவின் புத்தகம் 4ஆம் அதிகாரம் முழுசையும் வாசிக்கணும். 2 தீமோத்தேயுவின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் முழுசையும் வாசித்து பாருங்கள். நேரம் கிடைக்கும் பொழுது 1 தீமோத்தேயுவின் புத்தகம் 4ஆம் அதிகாரம், 2 தீமோத்தேயுவின் புத்தகம் 3ஆம் அதிகாரத்தில் கடைசி காலங்கள் எப்படி இருக்கும், அப்படிப்பட்ட இருண்ட காலத்துக்குள்ளே நான் விசுவாசத்தில் நிலைத்து நிற்க முடியுமா அப்படிங்கிறத டெஸ்ட்டாக வச்சு பவுலடியார் சொல்லுகிறார். அந்த 1 தீமோத்தேயு 4:1 வாசிக்கும் பொழுது, ஆகிலும் ஆவியானவர் வெளிப்படையாய் சொல்லுகிறபடி பிற்காலங்களிலே மனசாட்சியில் சூடுண்ட பொய்யருடைய மாயத்தினால் சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசின் உபதேசங்களுக்கும் செவி கொடுத்து விசுவாசத்தை விட்டு விலகி போவார்கள்னு சொல்லி தொடர்ந்து அந்த அதிகாரத்திலே சொல்கிறார். அதே போல் 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரத்திலே மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும். அப்போ தேவபக்தி நிமித்தமாய் அநேகர் துன்பப்படுத்துவார்கள், படுவார்கள். அப்போ விசுவாசத்தில் நிலைத்து நிற்பது ரொம்ப கடுமையான காலம். அந்த காலத்திலும் நீங்கள் நிலைச்சிருந்தா தான் என்னை காண்பீர்கள், என் வருகையை காண முடியுங்கிறாரு, நித்தியத்துக்குள்ளே போக முடியுங்கிறப்ப சோதனைகள் வந்தாலும், பாடின பாடலை போல் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அவர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையை நான் இழந்து போக மாட்டேன், அதில் உறுதியாக இருப்பேன்னு சொல்லி தீர்மானம் எடுப்போம். ஆண்டவருக்கு பதில் சொல்லுவோம். மனுஷகுமாரனே, நீர் வரும் பொழுது நாங்கள் விசுவாசத்தில் விலகாமல் உமக்காக காத்திருப்போம் என்று சொல்லி ஆண்டவருக்கு பதில் சொல்லுவோம். விசுவாசத்தை விட்டு விலகாதபடி எங்களை காத்துக்கொள்ளும் ஆண்டவரேன்னு சொல்லி சீடர்கள் கேட்குறாங்களே, விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணணும்னு சொல்லி, அதே மாதிரி நானும் கேட்டு நீங்களும் கேட்டு அவரிலே வளர்வோம், அவர் வருகை வரை நிலைத்திருப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.